அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. மிதுனா. நான் Valangaiman அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். அந்த கதையின் தலைப்பு மரமே என் நல்ல நண்பன். இக்கதை நானே எழுதியது. ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் ஒரு 2 ஆலமரமும் அரச மரமும் இருந்துச்சாம். அந்த 2 மரமும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு, என்றைக்கும் பிரியவே மாட்டாங்களாம். அன்னைக்குன்னு அதே கிராமத்தில் ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாராம். அந்த சயின்டிஸ்ட் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாராம். ஆனால் அவர் பண்ணது என்றைக்குமே நல்லா சொதப்பிட்டு தான் போகுமா. அதனால் காசும் நிறையா வேஸ்ட்டாக போகுமா. அதே கிராமத்தில் இன்னொரு 3 பசங்க, மூணு பெண்கள் இருந்தாங்களாம். அவங்க 3 பேரும் 6ஆம் வகுப்பு படிக்கிறாங்களாம். அவங்க 3 பேர் சரியான வாலாம். சும்மா சும்மா எங்கே பார்த்தாலும் ஸ்கூலில் கட்டடிக்கிறது, டெஸ்ட் எக்ஸாமில் கூட 5, 7, 8, 9 மார்க் தான் வாங்குவாங்களாம். அதனாலே அவங்க அப்பா அம்மாலாம் திட்டுவாங்களாம். உன்னை டியூஷனுக்கு சேர்க்க போகிறேன், இல்லை ஹாஸ்டலில் போட்டுருவேன், எப்போ தான் திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அந்த பசங்க அதெல்லாம் ஒன்றும் காதில் வாங்காமல் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்களாம். ஆனால் டெய்லி ஸ்கூல் விட்டோடனே வீட்டில் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த 2 ஆலமரம் அரச மரத்துக்கிட்ட போவாங்களாம். அங்கே போய் சரி அங்கேயாச்சும் போய் படிக்கிறாங்களான்னு பார்த்தா அங்கேயும் படிக்காமல் ஓப்பி அடிச்சுட்டு இருப்பாங்களாம். அவங்க கத்திக்கிட்டு விளையாண்டுக்கிட்டுன்னு சும்மா சும்மா விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்களாம். பேப்பரை கிழிக்கிறது, புக்கு பேப்பரை கிழிக்கிறது. அவங்க புக்கு பேக்கை பார்த்தாலே ஒரே துவைக்கவே மாட்டாங்களாம். புக்கெல்லாம் அட்டையே இருக்காதாம். அன்னைக்கு திங்கக்கிழமை லாஸ்ட் அவர் அறிவியல் அவராம். அப்போ ரித்திகா சொல்லியிருக்கா, அந்த 3 பேரில் ரித்திகான்னு ஒருத்தி இருப்பாளாம். அவள் சொல்லியிருக்கா, ஐயோ சயின்ஸ் பீரியடுப்பா, நம்மளுக்கெல்லாம் அலர்ஜி, வேணாம் வேணாம், நம்ம வந்து எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனால் ஒளிஞ்சிக்கலான்னு போய்கிட்டு இருக்கக்குள்ள கரெக்டாக அறிவியல் மிஸ் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. அது அப்போ அதில் சுபலட்சுமி சொல்லியிருக்கா, ஐயோ மிஸ் நாங்கள் உங்களை கூப்பிட்டு தான் மிஸ் வந்தோம்னு சொல்லியிருக்காளாம் எப்படியோ மாற்றி. அதுக்கு மிஸ் சொன்னாங்க, என்னையாவா, சரி வாங்க போவோன்னா அவங்க 3 பேரையும் தள்ளிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு கிளாஸ் ரூமுக்கு போய், நான் இப்போ ஒரு அழகான இன்ட்ரெஸ்டான படம் எடுத்து போகிறேன். அந்த படத்தோட பேர் தான் தாவரவியல். அந்த பாடத்தில் நான் அதிகமாக ஒன்றும் சொல்ல விரும்பல, இதே மட்டும் நல்லா கவனித்து கேட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்னதுன்னா, தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு. ஆனால் அவங்களால வாய் விட்டு பேச முடியாது. ஆனால் தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு. நீங்கள் அதை மதித்து நடந்துக்கிட்டீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு உதவும்னு சொல்லியிருக்காங்களாம். சரின்ட்டு சரி அன்னைக்கு பெல் அடிச்சிச்சு. அவங்க மூணு பேரும் குடு குடு குடுன்னு வீட்டுக்கு போய் நாங்கள் படிக்க போறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஆலமரம் அரச மரத்துக்கிட்ட போயிட்டாங்களாம். அப்போ சுப்பலட்சுமி ரித்திகா மட்டும்தான் விளையாண்டுருக்காங்க. அந்த மூணாவது ஒருத்தவி அபியான், அவ வந்து என்னத்தையோ மரத்தடியில் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காளாம். என்னடா யோசிச்சுட்டே இருக்கலாம். அப்போ ரித்திகா கேட்குறா, யாண்டி என்னடி யோசிச்சுட்டு இருக்க கேட்டதுக்கு அபி சொல்லியிருக்கான், மரங்களுக்கும் உயிர் இருக்குல்ல, நம்ம அறிவியல் மிஸ் சொன்னாங்கல்ல, அப்போ இந்த ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் கண்டிப்பாக உயிர் இருக்கணும்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சரின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அன்னையிலேருந்து தொண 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 தொணன்னு விளையாடுறதே இல்லை. அந்த மரத்துக்கிட்ட உனக்கு நீ எப்படி உருவாகுற, உனக்கு அது தெரியும், உனக்கு அது இது சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா, உனக்கு என்ன சாப்பாடுன்னு தொண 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 பேசிக்கிட்டே இருப்பாளாம். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மறுநாள் அந்த மூணு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாருன்னு சொன்னேன்ல, அந்த சயின்டிஸ்ட் வந்து ஒரு ஏதோ மறுபடியும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃப்ளாப் பண்ணதுனால அந்த ரெண்டு ஆலமரம் அரச மரத்து அடியிலையும் ஊத்திட்டாங்க. இந்த மரமாச்சும் நல்லா வளரட்டுமேனு ஊத்துனா என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த ரெண்டு மரமும் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமை பொறுமையா பேச ஆரம்பிச்சிடுச்சான். ஒண்ணுமே புரியலையா. ஸ்கூல் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்து ஆலமரத்துக்கு அடியில மடியில மறுபடியும் அவங்க கேள்வி ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்ப அந்த அரச மரம் சொல்லியிருக்கு, என்ன என்னைக்கு நான் என்ன உங்களுக்கு என்ன முட்டாளா தெரியுதா, என்னை எப்படி பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கும் காதுன்னு ஒன்று இருக்கு, அது வலிக்காதான்னு கோமா கேட்டது. மூணு பேர் தெரிச்ச வீட்டுக்கே ஓடிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, ஐயோ ஏமா நீங்கள் அந்த மாதிரி போனீங்க, அந்த மரத்தெல்லாம் அந்த மரத்து அடியில் அந்த சயின்டிஸ்ட் இருக்கார்ல, அவர் வந்து அந்த கெமிக்கல் ஊற்றிட்டாரா, அதனால அது பேச வந்துட்டா என்னமோ, அதனால யாருமே அந்த மரத்துக்கிட்டே போகிறதில்ல, சரி சரி நீங்கள் வீட்டில் உட்காந்து படிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ வேணாம்ப்பா, வீட்டிலலாம் ஒரே டஸ்ட்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் தும்மல் தும்மல் வரும், கொசு கடிக்கும்னு எப்படியோ ஏமாற்றி வேற எங்கேயாவது போய் படிச்சுட்டு வந்துடலாம். மக்கிய நாள் புதன்கிழமை பொறுமையாக மரத்திட்ட வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க அந்த மூணு பேரும். அன்னையிலேருந்து அந்த மூணு பேரும் அந்த ரெண்டு ஆலமரம் அரச மரமும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா அப்போ வந்து அந்த ரெண்டு ஆலமரமும் அரச மரமும் சண்டை போட்டுக்குச்சு. அப்போ அந்த மூணு பசங்களும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கல, நிறுத்துங்க. அப்போ அந்த அரச மரம் சொல்லியிருக்கேன், நிறுத்துங்க, நான் வந்து அரச மரத்துக்கிட்ட பேச மாட்டேன், நான் அதே மாதிரி அரச மரமும் ஏன் கூட பேசாதுன்னு சொல்லியிருக்கான். அப்போ ரித்திகா கிட்ட, நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சுன்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் ஒன்று சொன்னேன்னா நீ போய் அரச மரத்தை சொல்லணும், அதே மாதிரி அரச மரம் சொன்னிச்சா அதை நீ வந்து என்கிட்ட சொல்லணும், இதான் உங்க மூணு பேருக்கு இனிமேல் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி இவ்வளோதானே, நாங்கள் சும்மாவே கட்டடிக்கிறோம், பரவாயில்ல ஓகே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, அதே சொப்பா போயிட்டு வரதும் போயிட்டு வரதும் போயிட்டு வரதும் உங்களுக்கு காலும் வலிக்குது வாயும் வலிக்குதான். அன்னைக்கு சரின்ட்டு இதுக்கு மேலே முடியாதுன்ட்டு சரி நீங்கள் போங்க, நைட்டு நீங்கள் பாவம் பச்சை பிள்ளைங்க தூங்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு போய் தூங்குனாங்களாம். தூங்குறப்ப கனவுல அந்த ரெண்டு ஆலமரமும் அரச மரமும் ஒரு வருஷம் ஃபுல்லா அவங்கள இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே இருந்துச்சாம். அவங்களுக்கு வந்து தூக்கமே கலைஞ்சிருச்சான். சரின்ட்டு மக்கிய நாள் திங்கக்கிழமை தானே போய் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே மூணு பேரும் ரவுண்டாக நின்று ஒரு கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டாங்க. என்னன்னா, அந்த மரம் தான் நம்மளுக்கு, அந்த மரம் நம்மளை இம்சை பண்ணல, நாங்கப்பா நம்ம பதிலுக்கு திருப்பி கேட்போம்னு ஒரு சின்ன கலந்துரையாடலாம். சரி, அவங்களும் போய் போய் கேட்டதுக்கு ஏன் எங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டு தைரியமாக கேட்டதுக்கு, நீங்கள் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தான் உட்காந்துருக்கீங்க, படித்தா நாங்கள் விட்டுருவோம்னு சொன்னதுக்கு, நீங்கள் படித்தா நாங்கள் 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 உங்களை எதுவுமே சொல்ல மாட்டோம், இப்போ நீங்கள் படிக்கலைல அப்போ நாங்கள் உங்களை திட்டிட்டு தானே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்களாம். சரி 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 நாங்கள் படிக்க போகிறோம், புக்கை காணும், இப்போ ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கேன் எங்கே புக்கை காணும்னு, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அது டெய்லியும் அன்னையிலேருந்து டெய்லியும் நல்லா உட்காந்து தீவிரமாக படித்தாங்களாம். அன்னை என்ன அந்த மரத்தால் அவங்க எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லா மார்க்ஸ் எடுத்தாங்களாம். இப்போது ரித்திகா டாக்டராகவும் அபிநயா கலெக்டராகவும் சுப்பலட்சுமி சிஇஓவாகவும் மூணு பேரும் நல்லா பதவியில் நல்லா ஜம்முன்னு நல்லா ஏசியில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அப்போ எல்லாரும் ஃபோனில் சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் நம்ம அந்த ஆலமரமும் அரச மரம் தானே, அந்த ஆலமரம் அரச மரத்துக்கிட்ட போய் நன்றியை தெரிவிச்சுட்டு வரலான்னு மூணு பேரும் போய் நன்றியை சொல்லிட்டு வர்றாங்களாம். சரி, இந்த ஐடியா உனக்கு எப்படி வந்துச்சு? சரி நன்றி சொல்லிட்டு, ஐயோ நான் நன்றியெல்லாம் அப்போ அது அரச மரம் சொல்லியிருக்கு, நன்றியெல்லாம் வேணாம், நானும் ஆலமரமும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கும் சண்டையும் வராது, சண்டை வந்தால் நாங்கள்லாம் சும்மா சும்மா சண்டைலாம் போட்டால் ஒரு நிமிஷத்தில் சமாதானம் ஆகிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அபிநயா அப்போ எதுக்கு எங்களை யூஸ் பண்ணி நீங்கள் சமாதானம் ஆகிட்டான்னு கேட்டிருக்கேன், உங்களை படிக்க வைக்க தான் நான் அப்படி பண்ணேன். அப்போ அபிநயா அப்போ ரித்திகா இருக்கு, எங்களை ஏன் நீ படிக்க வைக்கணும்? அப்போ நீங்கள் சும்மா சும்மா உட்காந்து வாழ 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 வாழுன்ட்டு என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தா நான் எப்படி தூங்குறது? நான் தூங்க வேணாம், எனக்கும் தூக்கம்னு ஒன்று இருக்குது, அது நான் நிம்மதியாக தூங்கணும்னு சொல்லியிருக்கான் கோவமா. சரி சரிப்பா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, நாங்கள் இனிமேல் டெய்லியும் வந்து எனக்கு தண்ணி ஊற்றணும்னு சொன்னிச்சு. ஐயோ நீங்கள் வேணாப்பா வேணாப்பா, நீங்கள் தண்ணி ஊற்றுனா மறுபடியும் கேள்வியாக போட்டு கொள்வீங்க, நீங்கள் நல்லா வேலைக்கு போய் நல்லா வேலைக்கு போங்க, நன்றி. இதோட கருத்து என்னன்னா, அந்த மூணு பசங்க செஞ்ச சேட்டை மாதிரியே நம்மளும் சேட்டை பண்ணலாம், ஒரு தப்பு கிடையாது. ஆனால் அவங்கள மாதிரியே நம்மளும் மார்க் கம்மியாக இருக்கக்கூடாது. நிறைய மார்க் எடுத்தால் வீட்டில் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க வேற. அதே மாதிரி தாவரங்களை தொல்லவும் பண்ணக்கூடாது, அது தான் மழை பெய்யும், மழை பெஞ்சாதான் தண்ணி பஞ்சம் நீங்கும். நன்றி.